அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பொதுவாகவே ஆடி மாதம்னாலே பல அற்புத நாட்கள் இருக்கும். பெண் தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த மாதம் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் எந்த காரியத்தை செய்ய ஆரம்பிக்கிறோமோ அந்த காரியம் சிறப்பாக நடைபெறும். ஆடிப்பெருக்கு என்று காவேரி தாய்க்கு நன்றி கூறி காவேரி தாயை போற்றி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு விழா. பெண்கள் பலருக்கும் அன்றைய தினம் தாலிக்கயிறை மாற்றிக்கொள்வாங்க.
பஜனை.
அன்றைய தினம் புதுமண தம்பதிகள் இருவர்கள் அன்றைய தினம் தாலி பெருக்கி போடும் நிகழ்ச்சி நடைபெறும். காவேரி கரையோரம் இருப்பவர்களுக்கு அன்றைய தினம் மிகவும் விசேஷகரமான திருவிழா போன்ற வைபவமே நடைபெறும் என்றே கூறலாம். ஆடி பெருக்கன்று நான் என் வீட்டில் என்ன பூஜை செய்தேன்றதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு குட்டி கலசம் எடுத்துக்கிட்டேன். அந்த கலசத்தை நல்லா வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த கலசம் நிறைய தண்ணியை பிடிச்சி அப்புறம் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், உங்ககிட்ட என்ன பூ இருக்கோ அந்த பூவை தூவி அதை நம் நதியாக புனித நீராக பாவித்து பூஜை அறையில வச்சு நம்ம வழிபடலாம்.
உங்க இருக்கீங்க மேம்.
இரண்டாவது வந்து நான் சின்ன கோமாதா ஒன்று வாங்கினேன். அந்த கோமாதாவிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு தட்டில் பச்சரிசியை வைத்து கோமாதாவை அதில் வைத்து என் பூவை கொஞ்சம் வைத்து நான் அதை பூஜை அறையில வச்சு வழிபட்டேன். அப்புறம் எப்பயும் போல சுவாமிகளுக்கு எல்லா பூவையும் வைத்து பூஜை பண்ணி நம்ம எப்பயும் போல சாமி கும்பிட்டாச்சு. முக்கியமா பூஜை செய்யும் போது இந்த மாதிரி மஞ்சள் விநாயகர் பிடிச்சுதான் நம்ம பூஜை செய்யணும். எந்த பூஜையா இருந்தாலும் இதை கண்டிப்பாக நீங்க மறக்கக்கூடாது. ஒரு மஞ்சள் விநாயகர் பிடிச்சுதான் நம்ம இந்த பூஜையை செய்யணும். அப்புறம் ஆடு ஆடு பெருக்கில் நான் வாங்கின பொருள் வந்து இதுதான், கல்வுப்பும் மஞ்சள் பாக்கெட். இந்த ரெண்டையும் நான் வாங்கி நான் வீட்டு பூஜையில வச்சு பூஜை செஞ்சேன். அப்புறம் நெய்வேத்தியமாக நாவல் பழம் அன்றைய தினத்தில் வாங்குவது மிகச் சிறப்புன்னு சொன்னாங்க. அதனால நாவல் பழம், கொய்யாப்பழம் இதை ரெண்டையுமே வச்சு நான் எங்க வீட்டுல பூஜை செஞ்சேன். வீட்டில் கிணறு இருக்கும் பட்சத்தில் கிணற்றில் வைத்து கூட இந்த வழிபாட்டை நம்ம செய்யலாம். நம்ம வீட்டுலலாம் கிணறுலாம் இல்லை, ஆஹ் அதனால நான் நான் வீட்டு பூஜையர்லேயே நான் இந்த வழிபாட்டை செஞ்சு முடிச்சிட்டேன்.
பத்து மினிட்
மிகவும் இந்த எளிமையான வழிபாட்டு செஞ்சால் நம்ம தொட்ட காரியம் அனைத்தும் நல்லபடியா நடக்கும். எந்த காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். எல்லாமே சிறப்பாக நடைபெறும். உங்க வீட்டு பக்கம் நதி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க அங்க கூட நீங்க பூஜை செய்யலாம். எங்க வீட்டு பக்கத்துல நதி இல்லை, கிணறும் இல்லை. நம்ம வீட்டு குழாயில வரும் இல்லையா தண்ணி, அந்த தண்ணி குழாய்க்கு இந்த மாதிரி குங்குமம் போட்டு வச்சு பூ வச்சு நம்ம இந்த எளிமையான வழிபாடு செஞ்சு முடிக்கலாம். வீட்டிலேயே அழகா எனக்கு தெரிந்த பூஜை செஞ்சு நான் சுவாமியை வழிபாடு செய்தேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போகிற வீடியோ உங்களுக்கு வரணும்னா சைடில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இது வரைக்கும் பொறுமையை பார்த்தவங்க அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, வணக்கம்.